சேஃபாக தைக்கும் பொழுது இந்த சைடு ஓப்பன் தூக்காம இருக்கணும் அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம நியூ ஃபேஷன் சேனல்ல பார்த்துக்கிட்டு இருக்கோம். பேக் சைடில் இந்த இடத்துல ஒரு அரை இன்ச் ஒரு இன்ச்சும் இந்த இடத்துல ஒரு ஒரு இன்ச்சும் குறைஞ்சிருக்கு. இப்படி குறைஞ்சா நம்ம கட்டிங் பண்ணி எடுத்துடணுமா? ஷோல்டர் பகுதியில இருந்து சரியா ஒன்பதரை இன்ச்சில் நம்ம மார்க் பண்ணிக்கிறோம். கரெக்டா ஒன்பதரை இன்ச்சு இந்த ஷோல்டர் இருக்கு பாருங்க, இந்த இடத்துல இருந்து ஒன்பதரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கிட்டோம். மார்க் பண்ணிட்டு அந்த ஒன்பதரை இன்ச்சில் இருந்து சரியா எட்டு இன்ச்சு நான் மார்க் பண்றேன். தச்சதுக்கு பின்னாடி எந்த அளவுக்கு சேஃப் வந்திருக்குன்னு தெரியுதா? அதே மாதிரி ஓப்பன் பகுதி நான் சொன்ன மெத்தடில் தச்சிங்க அப்படின்னா இந்த இடம் இப்படி தூக்கிக்கிட்டுலாம் வராது. ஹாய் தோழர்களே, நம்ம நியூ ஃபேஷன் சேனல்ல வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. காரணம் என்ன அப்படின்னா ஆன்லைன் வகுப்புல கொஞ்சம் பிஸியா இருக்கும். நவம்பர் மாதம் பேஜ் வந்து முடிய போகுது, இன்னையோட கிளாஸ் முடியுது. டிசம்பர் மாதம் ஒன்னாம் தேதி செகண்ட் பேஜ் நம்ம வந்து ஆன்லைன் கிளாஸ் நடத்த போறோம். இன்னைக்கு நம்ம நியூ ஃபேஷன் சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா சுடிதாரை வந்து எந்த அளவுக்கு ஃபிட்டிங்கா ஸ்டிச்சிங் பண்ணணும், அதே மாதிரி சைடு ஓப்பன் தூக்காம எப்படி தைக்கணும் அப்படிங்கிறத ரொம்ப டீட்டெயிலா பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி டிசம்பர் மாத ஆன்லைன் வகுப்புக்கு இன்னும் ரெண்டு மாணவிகளுக்கு மட்டும்தான் இடம் இருக்கு. உங்களுக்கு இந்த தையல் வகுப்பு யூஸ்ஃபுல்லா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா மட்டும் நம்ம தையல் வகுப்புல கீழே தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பர்ல நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க. சும்மா வெரிஃபிகேஷன் பண்ணணும், ஃபோன் அடிச்சு ஏதாவது பேசணுங்கிறதுக்காக தயவு செய்து பேசாதீங்க. கிளாஸ்ல ஜாயின் பண்றதா இருந்தா மட்டும் இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு கீழே தெரிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். பாருங்க தோழர்களே, நான் வந்து பேக் சைடு எல்லாமே ஸ்டிச்சிங் பண்ணி முடிச்சிட்டேன். இந்த மாதிரி நீங்களும் ஸ்டிச்சிங் பண்ணிக்கோங்க. ஸ்டிச்சிங் பண்ணி முடிச்ச உடனே அடுத்து நான் வந்து காட்டுறேன் பாருங்க. பாடி லூஸு எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். சரியா பதினேழு இன்ச்சு இருக்கு. பதினேழும் பதினேழும் முப்பத்தி நாலு இன்ச்சு பாடி லூஸ் அளவு தான் இந்த சுடிதாருடைய அளவு. இந்த சுடிதாரை நல்லா சேஃபா எப்படி தைக்கணும் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நம்ம நியூ ஃபேஷன் சேனல்ல பார்க்க போறோம். அதற்கு நான் பேக் சைடை முதல்ல எடுத்துக்கிட்டேன். பேக் சைடை எடுத்து இப்போ நான் பாருங்களேன் அப்படியே திருப்பிக்கிறேன். நல்ல பக்கம் திருப்பிக்கிறேன். நல்ல பக்கம் திருப்பிக்கிட்டு இதை எடுத்து அப்படியே மடிக்கிறேன் பாருங்க. இதை எந்த அளவுக்கு மடிக்கணும் அப்படின்னு ஒரு அளவு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்கு. அதையும் நான் சொல்றேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, உங்களுக்கே தெரியும். இந்த இருக்கு பாருங்க சென்டர் பகுதி. ஆக்சுவலா இந்த இருக்கு நம்ம சுடிதாரை வந்து ரெண்டா மடிச்சு போட்டோம்னா சென்டர் வரும் தெரியுமா, அந்த இடம் இது. அந்த இடத்துல இருந்து சரியா நம்ம இந்த பாடி லூஸ்க்கு கணக்கு பண்ணி அர்க்காத் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, இந்த இடம் ஒரு இன்ச்சு டிஃப்ரெண்டேஷன்ல இருக்கணும்.
பாருங்க, நான் எப்படி வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு கரெக்டா அதுல இருந்து ஒரு இன்ச்சு டிஃபரண்டேஷன்ல இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா கரெக்டா ஒரு இன்ச்சு டிஃபரண்டேஷன்ல இருக்கு. சரி, இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ணணும்? சுடிதாரை வந்து சிலர் ஃபிட்டிங்கா போடுவாங்க, சிலர் லூஸா போடுவாங்க. ஃபிட்டிங்கா போடுறவங்களுக்கு நம்ம எப்படி தைக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். சுடிதாரை பொறுத்த அளவுக்கு நம்ம தைக்கும் பொழுது ஷோல்டர்ல இருந்தே ஃபிட்டிங் கொண்டுட்டு வரணுமா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அப்படிலாம் கொண்டுட்டு வரக்கூடாது. எந்த இடத்துல ஃபிட் பண்ணணும், எந்த இடத்துல லூஸ் படுத்தணும் அப்படின்னு சொல்லி சுடிதார்ல சில அளவுகோல்கள்லாம் இருக்கு. அதையெல்லாம் இன்னைக்கு நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்றேன். இப்போ நம்ம ஷோல்டர் பகுதியில இருந்து சரியா ஒன்பதரை இன்ச்சில் நம்ம மார்க் பண்ணிக்கிறோம். கரெக்டா ஒன்பதரை இன்ச்சு இந்த ஷோல்டர் இருக்கு பாருங்க, இந்த இடத்துல இருந்து ஒன்பதரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கிட்டோம். மார்க் பண்ணிட்டு அந்த ஒன்பதரை இன்ச்சில் இருந்து சரியா எட்டு இன்ச்சு நான் மார்க் பண்றேன். மார்க் பண்ணிட்டேன்னா மார்க் பண்ணோன்னே இப்போ நான் வந்து இந்த இடத்துல இருந்து இங்க ஸ்டிச்சிங் பண்றேன். எந்த அளவு ஸ்டிச்சிங் பண்றேன் அப்படிங்கிறதையும் பாருங்க. நம்ம தச்சு முடிச்சிட்டோம். இந்த இடத்துல தச்சு முடிச்சோடனே எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய நூல்கள் எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துருங்க. கட் பண்ணி எடுத்தோன்னே நான் உங்களுக்கு இந்த தையல் எப்படி போட்டிருக்கோங்கிறதையும் காட்டுறேன் பாருங்க. சரியா இந்த இடத்துல அப்படியே பெண்டா வந்து அப்படியே ஊசி மாதிரி இறக்கிட்டேன். சரி, தச்சு முடிச்சிட்டோம். தச்சதுக்கு பின்னாடி நான் அப்படியே திருப்புறேன். திருப்பி இந்த இடத்த ஒரு நீவு நீவிக்கணும். இந்த இடத்துல எங்கேயுமே நம்ம டாட் பிடிச்சதுக்கு உண்டான சுருக்கங்கள் இருக்காது. ரெண்டாவது, ரொம்ப சேஃபா வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதிரி மெத்தடை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. அடுத்து நம்ம ரெண்டாவது டாட்டையும் தைக்க போறோம். ரெண்டாவது டாட்டுக்கும் பாருங்க, நான் அதே மாதிரி தான் முதல் பக்கம் எப்படி மடிச்சோமோ அதே மாதிரி ரெண்டாவது பக்கத்தை நம்ம மடிச்சுக்கிறோம். இந்த அளவுகளை எல்லாம் ரொம்ப கரெக்டா நம்ம ஃபாலோ பண்ணணும். சரி, இப்ப சென்டர் பகுதி இந்த இருக்கு, நான் ஏற்கனவே மார்க் பண்ணியிருக்கேன். அதுல இருந்து சரியா ஒரு இன்ச்சு இருக்கான்னு பார்க்கணும். ஏன்னா இந்த பக்கம் நம்ம ஒரு இன்ச்சு வச்சோம்ல, அதே மாதிரி இந்த பக்கம் ஒரு இன்ச்சு வைக்கணும். சரியா ஒரு இன்ச்சுல இருக்கு. சரி, இப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, கரெக்டா துணியெல்லாம் லூஸ் இல்லாம உள்ளுக்குள்ள உள்ள துணி எல்லாமே வந்து உங்களுக்கு கரெக்டா லூஸ் வராம லைனிங் துணி எல்லாமே சரியா இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கிட்டு தான் நம்ம தைக்கணும். அப்பதான் டாட்டுமே கரெக்டா சுருக்கம் இல்லாம நம்மளுக்கு கிடைக்கும். இப்ப நம்ம சரியா பண்ணிக்கிட்டோம். பண்ணதுக்கு அப்புறம் அந்த பக்கம் எப்படி நம்ம ஒன்பதரை இன்ச்சில் மார்க் பண்ணோமோ அதே மாதிரி இதுலையும் மார்க் பண்ணிக்கிடுவோம். மார்க் பண்ணிக்கிட்டு அடுத்து இங்க இருந்து சரியா எட்டு இன்ச்சில் நான் மார்க் பண்றேன். முதல் டாட் எந்த அளவு வச்சோமோ அதே அளவு தான் ரெண்டாவது டாட் வைக்கணும். இந்த டாட்ல வந்து டிஃப்ரெண்ட் வந்தா கூட பின்னாடி பார்க்கும் பொழுது அழகா இருக்காது. ஒரு டாட் மேலே ஏறி ஒரு டாட் கீழே இறங்கி இருக்கும் பொழுது சுடிதாரனுடைய பினிஷிங் நல்லாவே இருக்காது. அதனால அளவை சரியா மெயின்டைன் பண்ணுங்க. இப்ப நான் அதே மாதிரி ஸ்டிச்சிங் பண்றேன்.
ஓகே, தச்சு முடிச்சிட்டேன். தச்சு முடிச்சோடனே ரெண்டாவது டாட்டையும் உங்களுக்கு மார்க் பண்ணி காட்டுறேன் பாருங்க. ரெண்டாவது டாட்டும் ஒரே சேமாக தான் நம்ம தச்சிருக்கோம். சரி, ஓகே. இப்போ நம்ம தச்சு முடிச்சிட்டோம். தச்சு முடிச்சோன்னா இந்த இடத்த ஃபர்ஸ்ட் டாட்டை எப்படி சுரண்டி விட்டோமோ அதே மாதிரி இப்படி இந்த நீவிக்கணும். உங்களுக்கே தெரியுதா? இந்த இடத்துல கரெக்டாக சேஃப் கிடைக்கும். சரி, இப்போ நம்ம ஷோல்டரை ஜாயின் பண்ணிட்டு கையையும் சேர்த்து முடிச்சுட்டு சேஃபை எப்படி கரெக்டாக கொண்டுட்டு வரணும் அப்படிங்கிறத ரொம்ப டீட்டெயிலாக சொல்கிறேன். அதற்கு பின்னாடி நம்ம ஓப்பன் பகுதியில் தூக்கிக்கிட்டு இருக்காம இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறதையும் ரொம்ப டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டே வாங்க. பாருங்க தோழர்களே, இப்போ நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ணி கையெல்லாம் சேர்த்து எல்லாமே ஃபுல் ஃபினிஷிங் முடிச்சிட்டோம். எந்த மாதிரி ரொம்ப சேஃபாக கரெக்டாக சேஃபாக தைக்கும் பொழுது இந்த சைடு ஓப்பன் தூக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம நியூ ஃபேஷன் சேனலில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதற்கு முன்னாடி நம்மளுக்கு பாடி லூஸ்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கிறணும். பதினேழு இன்ச்சு இருந்துச்சு, சரியாக பதினேழு இன்ச்சில் தான் இருக்குது. நான் இந்த இடத்துல மார்க் பண்ணிக்கிட்டேன். இந்த கை வந்து த்ரீ ஃபோர்த்து கை முட்டிக்கு கீழே இருக்கும். இப்போ நம்ம இந்த கையில தான் ஃபுல்லாக ஸ்டிச்சிங் பண்ணி எப்படி கரெக்டாக சேஃபாக தைக்கணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இது வந்து ஃப்ரண்ட் பகுதி, அதாவது சுடிதாரினுடைய முன்பகுதி. இதை நான் அப்படியே திருப்பி காட்டுறேன் பாருங்கண்ணே. திருப்பி காட்டும் பொழுது பேக் சைடில் இந்த இடத்துல ஒரு அரை இன்ச் ஒரு இன்ச்சும் இந்த இடத்துல ஒரு ஒரு இன்ச்சும் குறைஞ்சிருக்கு. இப்படி குறைஞ்சா நம்ம கட்டிங் பண்ணி எடுத்துடணுமா அப்படின்னா கண்டிப்பாக கட்டிங் பண்ணக்கூடாது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டே வாங்க, உங்களுக்கே புரியும். இப்போ நம்ம இந்த சைடு அப்படியே தைக்க போகிறோம். இப்போ நம்ம சுடிதாரினுடைய அளவு சுடிதார் நம்மளுக்கு இருக்குது. இந்த அளவு சுடிதாருடைய கை லூஸ் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு அப்படியே மார்க் பண்ணிக்கிடுவோம். மார்க் பண்ணிக்கிட்டு அப்படியே நம்ம ஸ்டிச்சிங் பண்ண போகிறோம் பாருங்க. சுடிதாரினுடைய அளவு கை எந்த அளவுக்கு இருக்கோ அதே அளவுக்கு வச்சு நம்ம மார்க் பண்ணதுக்கு பின்னாடி அப்படியே நான் ஸ்டிச்சிங் பண்ணுறேன் பாருங்க. ஸ்டிச்சிங் பண்ணி கரெக்டாக நம்ம பாடி லூஸை அர்க்காத் பண்ணி வரைஞ்சிருக்கோம் பார்த்தீங்களா? கட்டிங் பண்ணும் போதே இந்த ஷேப்லாம் நம்ம வரைஞ்சிருப்போம். உங்களுக்கு சுடிதாருடைய கட்டிங் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம கமெண்ட் பாக்ஸில் வந்து உங்களுடைய கமெண்டில் பதிவு பண்ணுங்க, கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. இப்போ நம்ம எந்த அளவுக்கு சேஃபாக வரைஞ்சிருக்கோமோ அதே அளவுக்கு கரெக்டாக சேஃபாகவும் நம்ம ஸ்டிச்சிங் பண்ணணும். ஸ்டிச்சிங் பண்ணும் போது நல்லா கவனிச்சு பாருங்க. நான் பேக் சைடு துணியையும் ஃப்ரண்ட் சைடு துணியும் சேமாக தான் வச்சிருக்கேன். அப் அண்ட் டவுன் இல்லாமல் கரெக்டாக ஸ்டிச்சிங் பண்ணணும். அதே மாதிரி இந்த இடத்துல தான் நம்ம ஓப்பன் பகுதி ஓப்பன் பகுதி ரெண்டுமே சரியா இருக்கான்னு செக் பண்ணிக்கிறணும். பேக் சைடு ஓப்பனும் ஃப்ரண்ட் சைடு ஓப்பனுக்கு நம்ம மார்க் பண்ணியிருக்கோம்ல, அர்க்காத்து பண்ணியிருக்கிற இடம் வந்து ரெண்டும் சேமாக வருதான்னு செக் பண்ணிக்கிட்டு தைங்க. ஒன்று முன்ன பொண்ணெல்லாம் போகக்கூடாது. இப்போ நம்ம தச்சு முடிச்சிட்டோம். தச்சதற்கு பின்னாடி இப்போ லைட்டாக எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய இந்த கிளாத்துகளை மட்டும் கட் பண்ணி எடுத்துருவோம்.
இந்த பிசுறுகள்லாம் இருந்துச்சுன்னா என்ன ஆகும்னா ஓவர்லாக் போடும்போது நம்மளுக்கு வந்து டிஸ்டர்பன்ஸுக்காக இருக்கும். அதனால அதெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துடணும். ஓகே, இப்போ நம்ம ஒன் சைடை தச்சு முடிச்சிட்டோம் சுடிதாரில். அப்படியே நான் திருப்புறேன் பாருங்க. திருப்பி இப்போ ரெண்டாவது சைடை நம்ம தைக்க போகிறோம். ரெண்டாவது சைடு தைக்கும் போது நான் உங்களுக்கு ஏற்கனவே இதை ஸ்டிச்சிங் பண்ணும் போதே சொல்லியிருந்தேன், ரெண்டு சைடும் ஒரு இன்ச்சு ஒரு இன்ச்சு ஒதுங்குச்சுன்னு. அதே மாதிரி இப்போ நம்ம இங்கே சேமா கிளாத்தை வச்சு ஒன்றா தைச்சதற்கு பின்னாடி இங்கே பாருங்க நல்லாவே ஒதுங்கிருச்சு துணி. சரி, இதை அப்படியே வச்சு தச்சிடணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இப்போ நான் மறுபடியும் கையில இருந்து ஸ்டிச்சிங் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. ஆக்சுவலாக சுடிதாரை பொறுத்தளவுக்கு நல்லா ஃபிட்டிங்காக போடணும்னு சிலர் நினைப்பாங்க, சிலர் நார்மலாக இருந்தால் போதும்னு நினைப்பாங்க, சிலர் லூஸாக இருந்தால் பரவாயில்ல அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் நம்ம ஃபிட்டிங்காக போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தான் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணணும். கரெக்டாக முதல் கையை எந்த அளவுக்கு வச்சுருக்கோமோ அதே அளவுக்கு தான் ரெண்டாவது கையையும் வச்சு நம்ம மார்க் பண்ணிக்கிட்டோம். மார்க் பண்ணிக்கிட்டு அப்படியே ஸ்டிச்சிங் பண்ணுறோம் பாருங்க. பிளவுஸில் எப்படி ஷோல்டர் கலண்டு விழுகுமோ அதே மாதிரி சுடிதாரில் கலண்டு விழுகிற பிரச்சனை இருக்கு. அதனுடைய வீடியோவை நான் வந்து உங்களுக்கு ஒரு நாளைக்கு தனியாக தர்றேன். இன்னைக்கு நம்ம சுடிதாரை எப்படி சேஃபாக தைக்கணும் அப்படிங்கிறத மட்டும்தான் நம்ம நியூ ஃபேஷன் சேனலில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். கரெக்டாக நம்ம அந்த ஹாம்கோல் கிட்ட நிப்பாட்டிக்கிறணும். நிப்பாட்டிக்கிட்டு இப்போ நம்ம அளவு சுடிதாரை எடுத்துக்கிடுவோம். அளவு சுடிதாரை எடுத்து பாடி லூஸ் சரியா இருக்கா அப்படின்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கிடுவோம். பாருங்க, ரொம்ப சரியா நம்ம தச்சிருக்கோம். ஓகே, இது போதுமான அளவு. இப்போ இந்த கிளாத்தை எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய கிளாத்தை விட்டுறணுமா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அப்படிலாம் விடக்கூடாது. உள்ள இழுத்துக்கங்க. உள்ள இழுத்து இந்த பேக் சைடு கிளாத்தோட சேமா வர்ற மாதிரி கரெக்டாக வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு அப்படியே நம்ம பெண்டு போட்டு கரெக்டாக தைக்கணும். சுருக்கம் வராம கீழே துணி பிடிச்சிடாம இழுத்து விட்டுக்கோங்க. நல்லா கிளாத்தை இழுத்து விட்டுக்கிட்டு அப்படியே ஸ்டிச்சிங் பண்ண வேண்டியதுதான். அவ்வளோதான். இப்போ நம்ம சேஃபாக தைச்சு முடிச்சிட்டோம். தைச்சதற்கு அப்புறம் அடுத்து என்ன பண்ணணும்னா அந்த சைடில் எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய கிளாத்துகளை எப்படி கட் பண்ணணுமோ அதே மாதிரி தான் இந்த சைடுலையும் எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய கிளாத்துகளை கட் பண்ணணும்.
கட் பண்ணி முடிச்சிட்டோம். கட் பண்ணதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த இடம் நல்லா சேஃபாக வந்துருச்சு. உங்களுக்கே தெரியுதா? ரெண்டு சைடு நல்லா சேஃபாக வந்துருச்சு. இப்போ நம்ம தைச்சதுக்கு அப்புறம் இதனுடைய முழு ஃபினிஷிங்கை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த இடத்துல ரெண்டு தையல் போடணும். தையல் போட்டு முடிச்ச உடனே இந்த இடத்துல எப்படி தூக்காம தைக்கணும் அப்படிங்கிறதான் ரொம்ப தெளிவாக பார்க்க போகிறோம். பாருங்க, இப்போ நம்ம டபுள் ஸ்டிச்சிங் பண்ணிக்கிட்டோம். இந்தா இருக்குது ஒரு ஸ்டிச்சிங், இன்னும் ஒரு ஸ்டிச்சிங் இந்தா இருக்குது. டபுள் ஸ்டிச்சிங் தையலை ரெண்டு சைடும் தச்சு முடிச்சுக்கிட்டோம். இது ஏன் நம்ம டபுள் ஸ்டிச்சிங் போட்டிருக்கோம் அப்படின்னா, சில நேரங்களில் உங்களுக்கு உடம்பு போட்டதுக்கப்புறம் லூஸ் வேணும்னு நினச்சாங்கன்னா ஒரு தையலை பிரித்து விட்டாலே போதுமானது. அதற்காக தான் நம்ம டபுள் ஸ்டிச்சிங் பர்பஸ் பண்ணுறோம். அடுத்து நம்ம சுடிதாரினுடைய ஓப்பன் பகுதி சைடில் தூக்காமல் எப்படி ஸ்டிச்சிங் பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அது ரொம்ப முக்கியம் சுடிதாரை பொறுத்தளவுக்கு. இப்போ நம்ம பெண்டாக தச்சு இப்படி கொண்டுட்டு வரோம் பாருங்களேன். கொண்டுட்டு வந்து சில பேர் என்ன பண்ணிடுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, அப்படியே கொண்டு வந்து இந்த இடத்துல இறக்கிடுவாங்க. இறக்கிட்டா இந்த இடத்துல இன்னும் எக்ஸ்ட்ரா துணி கிடைச்சிரும். இந்த பாட்டம் பகுதியில் வந்து துணி எக்ஸ்ட்ரா கிடைக்கும். எக்ஸ்ட்ரா கிடைக்கும் பொழுது என்ன ஆயிரும்னு கேட்டிங்கன்னா, இந்த இடம் லூஸாக தான் இருக்கும். இந்த இடத்துல ஃபிட்டிங்காக இருக்கும் ஹிப் ஷேப்பில். அந்த ஹிப்பு கிட்ட ஃபிட்டிங்காக இருக்கும் பொழுது கீழே இருக்கக்கூடிய பாட்டம் ஆட்டோமேட்டிக்காக தூக்கிடும். அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாடி லூஸ்ல இருந்து ஒரே மெஷர்மெண்ட் எந்த அளவுக்கு நம்ம டிஸ்டன்ஸ்ல தைக்கிறோமோ அதே அளவுல கொண்டுட்டு வந்து தான் கீழே ஓப்பன் பகுதியிலையும் தைக்கணும். இப்போ நான் எந்த இடத்துல தைச்சிருக்கேன் பாருங்க, கரெக்டாக ஓப்பன் பகுதி இந்த இருக்கு. அதே மாதிரி இந்த இடத்துல இந்த சைடில் இந்த ரெண்டு சைடு நான் கரெக்டாக கொண்டு வந்து சேமாக இறக்கிக்கிட்டேன். இப்போ தைக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, பிளாட்டாக வரும். சைடு ஓப்பன் வந்து கரெக்டாக பிளாட்டாக வரும். இப்போ நம்ம சைடு ஓப்பனை தச்சும் உங்களுக்கு காமிச்சிடுறேன். இப்போ நம்ம சைடு ஓப்பனை தைக்க போகிறோம் பாருங்க. அப்படியே மடிச்சு நம்ம எந்த அளவுக்கு கட்டிங்கில் விட்டுருக்கோமோ அதே அளவுக்கு தான் சைடு ஓப்பனை மடித்து கரெக்டாக தைக்கணும். சைடு தைக்கும் பொழுது நல்லா பாருங்க, ஜூமில் காட்டுங்க. இந்த இடத்துல எங்கேயுமே சுருக்கம் வரல பாருங்க. இந்த மாதிரி தான் சைடு ஜாயிண்டும் இருக்கணும், சைடு ஓப்பனும் இருக்கணும். அதை விட்டுட்டு நம்ம தைக்கும் பொழுது இந்த இடம்லாம் சுருக்கமாக இருந்துச்சுன்னா ஃபினிஷிங்கே இருக்காது. இப்போ நம்ம அப்படியே தைக்க ஆரம்பிச்சுருவோம். அப்படியே நான் திருப்புறேன் பாருங்க. திருப்பி மறுபடியும் இந்த இடத்துல மடிக்கிறேன். மடிக்கும் பொழுது நல்லா கவனிச்சு பாருங்க நான் எப்படி மடிக்கிறேன்னு. அப்படியே மடித்து ஊசியை குத்தி அப்படியே திருப்புங்க. திருப்பினதுக்கப்புறம் நல்லா துணியெல்லாம் இழுத்து விட்டு லைனிங்கு ஒரிஜினல் எல்லாத்தையுமே சரியாக வச்சுக்கோங்க. சரியாக வச்சுக்கிட்டு அப்படியே ஸ்டிச்சிங் பண்ணுங்க.
எங்கேயுமே சுருக்கங்கள் ஏற்பட வாய்ப்பே இல்லை. இப்போ நான் ஸ்டிச்சிங் பண்ணி உங்களுக்கு காட்டுறேனே, இந்த மெத்தடில் நீங்கள் ஸ்டிச்சிங் பண்ணீங்கன்னா சுருக்கம் வராது, சைடு தூக்கிக்கிட்டு இருக்காது. இப்போ நான் தைச்சதுக்கப்புறம் இந்த சுடிதாரை நீங்கள் ஃபுல்லாக ஃபினிஷிங்கில் பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். ஓகே, நம்ம வந்து ஒன் சைடு சைடை தச்சு முடிச்சிட்டோம். தச்சதற்கு பின்னாடியே நான் உங்கள்கிட்ட காட்டுறேன் பார்த்தீங்களா? இங்கே எங்கேயாவது உள்பகுதியில் சுருக்கங்கள் ஏதாவது வந்திருக்கான்னு பார்த்தீங்களா? எங்கேயுமே வந்திருக்காது, பார்க்க ஃபினிஷிங்காகவும் இருக்கும். அதே மாதிரி வெளிப்பகுதியையும் காட்டுறேன் பாருங்க. இந்த இருக்குது வெளிப்பகுதி. இங்கே ஏதாவது சுருக்கம் வந்திருக்கான்னு பார்த்தீங்கன்னா இங்கேயும் எந்த சுருக்கமும் இல்லை, நீட்டாக இருக்குது. அதே மாதிரி அந்த சைடையும் தைச்சுக்கிடுவோம். அந்த சைடில் எப்படி தைச்சோமோ அதே அளவுக்கு தான் இந்த சைடுலையும் நம்ம மடித்து தைச்சுக்கிறணும். முதல் சைடில் எப்படி ஓப்பன் பகுதியில் கரெக்டாக சுருக்கம் இல்லாமல் ஸ்டிச்சிங் பண்ணமோ அதே மாதிரி தான் ரெண்டாவது பகுதியிலையும் ஸ்டிச்சிங் பண்ணணும். இந்த ஓப்பன் பகுதியெலாம் எந்த அளவுக்கு வைக்கணும், சேஃப் எப்படி எடுக்கணும், அதுக்கெல்லாம் அளவு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அளவு இருக்குது. அதெல்லாம் தேவைப்படுறவங்க நம்ம கமெண்ட் பாக்ஸில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு தருவோம். ஓகே, இப்போ நம்ம ரெண்டாவது சைடுமே தச்சு முடிச்சிட்டோம். தச்சவுடனே எங்கேயாவது சுருக்கம் வந்திருக்கான்னு பார்த்தீங்களா? இந்த இடம் எங்கேயுமே சுருக்கம் இருக்காது, நல்ல ஃபினிஷிங்கில் இருக்கணும். அதே மாதிரி வெளிப்பகுதியையும் காட்டுறேன், நல்ல ஃபினிஷிங்காக இருக்குது. ஓகே, இப்போ நம்ம கீழே உள்ள மடிப்பையும் தச்சு முடிச்சுட்டு இந்த சுடிதாரினுடைய முழு ஃபினிஷிங்கையும் பார்த்துருவோம். எப்படி சேஃபாக வந்திருக்கு, எப்படி தூக்காமல் இருக்கும் அப்படிங்கிறத டீட்டெயிலையும் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். பாருங்க நண்பர்களே, இப்போ நம்ம இந்த சுடிதாரை ஃபுல்லாக ஸ்டிச்சிங் பண்ணி ஃபினிஷிங் பண்ணிட்டோம். ஃபினிஷிங் பண்ணதுக்கப்புறம் நான் அப்படியே எடுக்கிறேன். இப்போ நம்ம தச்சு முடிச்சிட்டோம். தச்சதற்கு பின்னாடி கரெக்டாக நம்ம பாடி லூஸ் எந்த அளவுக்கு இருக்குது, கையெல்லாம் எப்படி வந்திருக்குன்னு உங்களுக்கே தெரியும். ஆக்சுவலாக நல்லா பாருங்கள், இதுதான் பாடி லூஸு. இங்கேருந்து நம்ம இதை எடுத்துக்கிறோம். அப்படி உங்களுக்கே தெரியும்னு நான் நினைக்கிறேன் சேஃபு. இப்போ நம்ம தச்சு முடிச்சிட்டோம். தச்சதற்கு பின்னாடி எந்த அளவுக்கு சேஃப் வந்திருக்குன்னு தெரியுதா? அதே மாதிரி ஓப்பன் பகுதி நான் சொன்ன மெத்தடில் தச்சிங்க அப்படின்னா இந்த இடம் இப்படி தூக்கிக்கிட்டுலாம் வராது. பா இப்படி தூக்கிக்கிட்டு வந்துச்சு அப்படின்னா பார்க்கும் பொழுது சுடிதார் போட்டிருக்கும் பொழுது வெளியில ஃபேண்டு தெரியும். ஃபேண்டு அவங்களுடைய உடம்புலாம் வெளியில தெரிய வாய்ப்பு இருக்கு, ரொம்ப அசிங்கமா இருக்கும். அதனாலதான் இந்த மாதிரி பிளாட்டா தைக்கணும் அப்படின்னு நான் சொல்றேன். பாருங்க, நம்ம தச்சு முடிச்சிட்டோம் கம்ப்ளீட்டா. அதே மாதிரி நான் பின் சைட்லையும் காட்டுறேன். பேக் சைடில் தான் நம்ம டாட்டு பிடிச்சோம், எல்லாமே பண்ணணும். பேக்கில் எங்கேயாவது சுருக்கம் ஏதாவது வந்திருக்கான்னு பார்த்தீங்களா? எங்கேயுமே சுருக்கம்லாம் எதுவும் இருக்காது. ரொம்ப பர்ஃபெக்டாக இந்த மாதிரி ஃபினிஷிங் நீங்களும் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம ஆன்லைன் வகுப்பில் சேர்ந்து நீங்களும் தொழிலை கற்றுக்குங்க. நியூ ஃபேஷனுடைய இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நியூ ஃபேஷன் பரமக்குடி.